அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். Kumbam ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய Kumbam ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட Kumbam ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? என்னம்மா நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. Kumbam ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சிக்கு பிறகு மாற்றம் வரப்போகுதுங்க. ஆமாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
Kumbam ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. புதன் பகவான் இருக்காரு. அவருடன் சேர்த்து கேது பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
புரட்டாசி மாசம் கும்பம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருப்பது மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது. பஞ்சமஸ்தானத்துல குரு அமர்ந்திருப்பது பாக்கியத்தை பார்ப்பதால எந்த நெகட்டிவான விஷயமும் நடக்காதுங்க. தேவையில்லாம மனசுல எதையும் போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாங்க. நீங்களாகவே பயத்தை உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. நல்ல நிலையை அடைவது பெருசில்லை, அதை தக்க வச்சுக்கிறது தான் கஷ்டம். நம்மை சுற்றி நல்ல அதிர்வலைகள், கெட்ட அதிர்வலைகள் நிறையா இருக்கு. கெட்ட அதிர்வலைகளை விட ஒரு படி மேல நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை வச்சிருந்தீங்கன்னா தான் தப்பிக்க முடியும். நீங்களே நிறைய விஷயத்த நெகட்டிவா யோசிச்சிருப்பீங்க, பாசிட்டிவா உங்களால யோசிக்கவே முடியல. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது பாசிட்டிவா யோசிக்க கத்துக்கோங்க. அப்ப தாங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், பலன்களும் மாறிக்கிட்டே இருக்கும். புரட்டாசி மாதம் என்ன மாற்றம் இருக்குங்கிறத தேடல் உங்களுக்குள்ள இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நல்லதை பிடிப்பதற்கான தேடல் உங்களிடம் நிச்சயம் இருக்கணும். விதிய மதியால வெல்லக்கூடிய நேரம் இந்த நேரமா இருக்குது. முயற்சி எடுத்தீங்களா என்பது மட்டும்தான் இந்த காலத்துல நீங்க உங்களுக்கே கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குதுங்க. பேச்சுல கவனம் தேவைங்க. கோபத்தை அதிகமா காட்டிராதீங்க. வார்த்தைகளை விற்றாதீங்க. பிடிவாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்காக மிகப்பெரிய எதிரியா இருக்கு. கோபத்தை கண்மூடித்தனமாக இந்த நேரத்துல யார்கிட்டையும் காட்டாதீங்க. ஆரோக்கியத்துல அடிவயிறு சம்பந்தமா, செரிமானம் சம்பந்தமா, உடல் சூடு சம்பந்தமா நீங்க கவனமா இருக்கணும். கணவன் மனைவியின் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க. அப்பத்தாங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும். கும்பம் ராசியில கல்யாணம் ஆனவங்க ஒற்றுமையா விட்டு கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா உங்களை யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. கணவன் மனைவி உறவு சரியா அமைந்து விட்டா அந்த நபர் உலகத்தையே வென்று விடலாங்க. சண்டை பிரச்சனையில இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்களே அதை சரி பண்ணிட்டு விட்டு கொடுத்து கொஞ்சம் இறங்கி போங்க. இந்த காலகட்டம் கூடா நட்பு வேண்டவே வேண்டாங்க. இந்த நேரத்துல பழகக்கூடிய நபர்களிடம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்க செவருக்கு கூட காது இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. தேவையற்ற நபர்களுடைய நட்பு இந்த நேரத்துல மிக மிக பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. அதனால கவனமா செயல்படுங்க. நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
Kumbam ராசிக்காரர்களே, குரு பகவான் நல்ல நிலையில இருப்பதால பயப்பட தேவையில்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு மனதளவுல நீங்க கோயிலுக்கு போங்க, மனதார வழிபடுங்க. மைண்ட் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்குங்க. உங்களுக்கான எதிர்காலமே நீங்க வெளியே தேடுறீங்க, உங்களுக்குள்ள தேடி பாருங்க. நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்காம மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகாம மன அமைதியுடன் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. Kumbam ராசிக்காரங்க கடந்த பல வருடங்களாக சனி பகவானின் தாக்கத்தினால பல கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மன அழுத்தம், உடல் ரீதியான பிரச்சனை, உறவுகள்ல பிரிவு போன்ற பல துயரங்களை இவங்க சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இருந்து மீண்டு வருவதற்கு இந்த பதிவு ஒரு வழிகாட்டியா இருக்கும். எந்த ஒரு விஷயமும் காரணமில்லாம நடக்கிறது இல்லைங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டா அதற்கான அதிர்வலைகள் வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. Kumbam ராசிக்காரர்களுக்கான பாதை கொஞ்சம் கடுமையாதான் இருக்கும். ஆனா அந்த கடுமையான பாதையை எதிர்கொண்டு தாண்டுபவர்கள் மிகப்பெரிய நிரந்தர முன்னேற்றத்தை அடைவாங்க.
அலட்சியமா இருப்பவர்கள், யார் பொறாமப்படுறாங்க, எந்த மாதிரி நெகட்டிவ் அதிர்வலைகள் வருது என்பதை கவனிக்காதவங்க எதிர்காலத்துல பல சரிவுகளுக்கு ஆளாவாங்க. புரட்டாசி மாசத்துல Kumbam ராசிக்காரங்க பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை தியானம் கொடுக்கிறது, கோவில்கள்ல உள்ள குளத்துல மீன்களுக்கு உணவளிக்கிறது, சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. கிட்னி தொடர்பான பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமானமாகாத பிரச்சனை போன்றவற்றை சந்திக்க வாய்ப்பிருக்கு. அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. சரியான தூக்கம் இல்லாம இருக்கிறது பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. அதனால நேரத்துல தூங்க கத்துக்கோங்க. Kumbam ராசிக்காரங்களை ஆட்டி படைக்கிறது மனம் மற்றும் பணங்க. மன அழுத்தம் தூக்கத்தை கெடுக்குது. சரியான நேரத்துக்கு பசி எடுக்காது, சாப்பிடுவது இல்லை. இதனால அடிப்படை விஷயமே பாதிக்கப்படுதுங்க. கடந்த சனி பெயர்ச்சியில நடந்த இன்னல்கள், கவலைகள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கடன்கள் இவர்களை சுற்றி ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அவர்களை அதற்குள்ளேயே மாட்டி வைத்திருக்குது. Kumbam ராசியில பிறந்தவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீர்களா? இல்லை, நல்ல நிலையில் இருப்பவர்களும் இருக்காங்க. அவரவர் சுயஜாதகப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களோட கையில தாங்க இருக்கு. நல்லது நடக்கணும்னாலும் அதுக்கு காரணம் நீங்க தான், கெட்டது நடந்தாலும் அதற்கு காரணம் நீங்க தாங்க. ஒரு காலத்துல உங்க லைஃப் நல்ல மழையா மாறுங்க. கஷ்டப்படுறவங்க ஒரு நாள் சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கைய எப்படி வாழணும் அப்படிங்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. நம்மளுடைய ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க Kumbam rasi. Kumbam ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க Kumbam ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய Kumbam ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில வருவாய் உண்டு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருமானம் வரும் மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. சோதனைகள் எல்லாமே வெற்றியா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூட போகுது. உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரப் போகுது. உல்லாச பயணங்கள்ல நாட்டம் செல்ல போகுது. மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்புல நாட்டம் கூட போகுது. பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுக்க போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரப்போகுது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரப்போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கல்வியில புதிய மாற்றம் உருவாக போகுது. அரசாங்க அனுகூலம் ஏற்பட போகுது. வாகனங்களை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமா இருக்கணுங்க. செய்யும் உத்தியோகத்துல இடமாற்றமோ பணி நிமித்தமோ இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம்.